ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான் என் செல்லமே. உன் சாயப்பா கொடுப்பதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் மனதில் உள்ள ஏக்கமும் தவிப்பும் தவறானது அல்ல. உன் மனதில் உள்ள ஏக்கமும் தவிப்பும் தவறானது அல்ல, நியாயமானதுதான். உன் கவலைகளை எல்லாம் போக்கவே இன்று உன் சாயப்பா உனக்காகவே வந்துள்ளேன். இதே சூழ்நிலையில் நான் சொல்லும் இந்த வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. ஏன் உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து வருந்துகிறாயா? ஏனென்றால் அவர்களுக்கு புதிய உறவு கிடைத்ததும் பழைய உறவுகளை விட்டுவிட்டார்கள். அவர்களே வேண்டாம் என்று இருக்கும் பொழுது அவர்களையே நீ நினைக்க வேண்டும். கவலைப்படாதே. உனக்கான புதிய உறவை உன் சாயப்பா உன் இல்லத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த ஒரு புதிய உறவு அலைபாயும் உன் மனதுக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் வண்ணம் உன் வாழ்விலும் இல்லத்திலும் வந்த புதிய உறவு ஒன்று இணையப் போகிறது. உன் உண்மையான அன்பிற்கு முழு தகுதியான உறவு, அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். புதிய உறவை மனதார ஏற்றுக்கொள், தவற விடாதே. அதை உன் வாழ்க்கை வளமாக மாறும். இப்போதே தீர்மானம் எடுத்துவிடு. உன் அறிவை அறியாதவர்களாய் உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து உண்மையான உறவை தவற விடாதே, இழந்து விடாதே. நீ முழு மனதுடன் ஏற்றுக்கொள். நிச்சயமாக சீரும் சிறப்புடன் உன் சாயப்பா உன்னை வாழ வைப்பேன். என்னை நீ முழுவதுமாக நம்பினால் உன் பாரத்தை நான் சுமந்து உனக்கான வழிகளை நிச்சயமாக தீர்த்து வைப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. வாழ்க்கையில் மன்னிப்பும் புன்னகையும் ஒரு மனிதனின் மிகப்பெரிய ஆற்றலும் அடையாளமுமாக இருக்கிறது. நாம் சரியாக இருந்தால் கோபப்பட அவசியமே இல்லை. அதே நேரத்தில் நாம் தப்பாக இருந்தால் அந்த இடத்தில் கோபப்பட தகுதியே இல்லை. வாழ்க்கையில் மனித நேயத்துடன் நீ நீயாக இருக்கும் வரை மகிழ்ச்சி உன்னுடையதாகத்தானே இருக்கும். அதாவது கஷ்டப்படுகிறவனிடம் சிரிப்பு இருக்காது, வாய்விட்டு சிரிப்பவனின் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிப்பவனிடம் தோல்வி இருக்காது. எப்பொழுதும் மகிழ்ச்சிக்கே முக்கியத்துவம் கொடுத்தால் உனக்கான வெற்றி நிச்சயம்.
கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம் என் செல்லமே. எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக விடியும் நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? உன் மனமே உன் மனதிற்கு நண்பனும் ஆகிறான், பகைவனும் ஆகிறான். உன் மனம் உன் வசம் இருந்தால் உன் மனதை போன்ற ஒரு நல்ல நண்பன் உன் மனதுக்கு வேறு யாருமே இல்லை. அதே சமயம் உன் மனம் உன் வசம் இன்றி செயல்பட்டால் உன் மனதை போன்ற ஒரு தீய நண்பன் உன் மனதுக்கு வேறு யாருமே இல்லை. எனவே பகைவனாக இருக்கும் மனதை நண்பனாக மாற்ற தியானம் ஒரு சிறந்த மார்க்கமாகும். ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று என்னை மனதார தியானித்தால் நிச்சயமாக உன் மனதை சுத்தப்படுத்தி விடுவேன். கர்ம பலனை சாராது செய்ய வேண்டிய கர்மத்தை செய்பவனே கர்மயோகி. பல நோக்கமின்றி திட்டமிடுதலோடும் முழு முயற்சியோடும் முழு கவனத்தோடும் விளைவுகளை சமநோக்குடன் காண்பவன் கர்மயோகியாகவனுக்கு எப்பொழுதுமே தோல்வியே இல்லை என் செல்லமே. வாழ்க்கையில் சில நேரங்களில் தொடர்ந்து சோதனைகளும் பிரச்சனைகளும் தேடி போய் பேசினால் அவமானம் கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தினால்தான் நீ பல உறவுகளை தொலைத்து வருகிறாய். மனநிலைக்கு தகுந்தாற் போல் பேசிவிடாதே. ஏனென்றால் மனநிலை மாறலாம், ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. உறவுகளில் உண்மையாகவும் உயிராகவும் இருக்கும்போது சின்ன சின்ன அளவிலான உதாசீனம் கூட நெஞ்சை உருக்குலைத்து விடும் என் செல்லமே. இந்த உலகம் நீ சொல்லுகிற உண்மையை விட மற்றவர்கள் நம்மை பற்றி சொல்கிற பொய்யைத்தான் முழுமையாக நம்புவார்கள். சில புரியாத பொய்யான உறவுகளால் தப்பே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டி உள்ளது உனக்கு. இந்த சாயப்பா சொல்வது உண்மைதானே என் செல்லமே? ஒவ்வொரு உறவும் வரும், பின் போகும், மறக்க முடியாமல் தவிக்காதே. உனக்கான உறவை மட்டும் அன்புடன் வைத்துக்கொள். அந்த உறவைத்தான் உனக்காக நான் இந்த சாயப்பா அனுப்பி வைத்திருக்கிறேன். அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. ஒரு உறவை பிரிக்கிற போதுதான் மற்றொரு உறவு பிறக்கும் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். அதிகம் துன்பத்தை தரக்கூடிய பிரிவு என்பதுதான் உன்னை விட்டு பிரிந்த அல்லது பிரிய நினைக்கும் உறவுகளை நினைத்து வாழ்க்கையில் பல நாட்களை வீணடித்திருக்கிறாய். உனக்கு இந்த சாயப்பா கொடுத்த இந்த வாழ்க்கையை உன்னோடு கடைசி வரைக்கும் உன் இலக்குகளை அடையும் வரை உள்ள உறவுகளை மட்டும் நீ விட்டு விலக விடாதே. ஆம் செல்லமே, தகுதியில்லாத உறவுகள் தான் பிரிகிறது என்று நினைத்துக்கொள். தகுதியில்லாத உறவுகளுக்கு தைரியமாக விடை கொடுத்து விடு. அப்பொழுதுதான் நல்ல உறவு உன்னிடம் வந்து சேரும்.
ஆம், உன் மனம் தேடும் உறவு உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. உன்னை தேடி நான் வரச் செய்கிறேன். அந்த உறவை பெற்றுக்கொள்ள நீ தைரியமாக இரு, நிராகரித்து விடாதே. எந்த ஒரு தருணத்திலும் அதை மட்டும் நீ மனம் தளராமல் பெற்றுக்கொள்ள தைரியமாக இரு என் செல்லமே. இது உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆகவே எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். சாயப்பா, என் மனம் பொறுக்கவில்லை என் செல்லமே என்று என்னிடத்தில் அழுது புலம்பினாய். கவலைப்படாதே, உன் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் ஏற்பட போகிறது. அந்த திருப்பத்திற்கு உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்றை அனுப்பி வைக்கிறேன், பெற்றுக்கொள். சிக்கல்களிலிருந்து தப்பிவிடலாம் நீ. உன்னை நல்ல நிலையில் வைக்கப் போகிறேன் உன் சாயப்பா. உன் உடல் நல ஆரோக்கியத்தை அந்த உறவு நல்லதொரு விதமாக உன்னை பாதுகாக்கும். உன் வாழ்க்கைக்காக புத்துணர்ச்சியுடன் செயல்படுவாய். உன் மனதில் என்னை சாயி சாயி என்று கூக்குரலிட்டு அழைத்தாலே உன் அருகில் ஓடோடி வருவேன். ஆம் செல்லமே, நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க இருக்கிறது. உனக்கான நல்ல நேரம், நல்லது ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உன் வாழ்க்கையில் உன் புதிய உறவு கொண்டு நீ பார்க்கப் போகிறாய். இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். திடீர் திருப்பம் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு. உனக்காக உன் சாயப்பா உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்றை அனுப்பி வைக்கின்றேன். அது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான உறவு என் செல்லமே. நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.